Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கேரளா ஸ்பெஷல் பழம்பொரி பழ பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா அதிகமாக எண்ணெய் இழுக்கலை, எண்ணெய் இழுக்காமல் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அதே கப்பால் கால் கப் அளவு அரிசி மாவு, கால் ஸ்பூன் அளவு மஞ்சப்பொடி, 2 ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சோடா உப்பு, ஒரு சிட்டிகை அளவு நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாம் சேர்ந்து வர அளவுக்கு ஸ்பூன்லேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஒட்டுக்கா ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கலாம். பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலக்கி எடுத்துக்கலாம் மாவை. பாருங்கள், மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மாவு தண்ணி மாதிரி கலக்கிடாதீங்க, எண்ணெய் ஜாஸ்தி இழுக்கும். மாவு கரெக்டான பக்குவத்தில் இருந்தால் தான் எண்ணெய் அதிகமாக இழுக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு கலக்கி எடுத்தாச்சு. இது செய்கிறதுக்கு நான் 2 நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். பழத்தை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்படி நீல வாக்கில் 3 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பழத்தை 6 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப லேசாக கட் பண்ணிடாதீங்க, ஓரளவுக்கு மொந்தமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எனக்கு 2 பழத்தில் 12 பீஸ் கிடச்சிருக்கு. ரொம்ப லேசாக இருந்ததுன்னா நம்ம போட்டோம்னா பிஞ்சு பிஞ்சு வரும். அதனால் இந்த அளவுக்கு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மாவில் முக்கி பஜ்ஜி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு வந்ததும் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு ஃபுல்லாக வெந்துருச்சு. இன்னொரு சைடு திருப்பி விட்டு எடுத்துக்கிறேன். சூப்பரான பழ பஜ்ஜி ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.